சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, என் வாக்கை முழுமையாக கேட்டு என் முழு ஆசையும் பெற்றுக்கொள் குழந்தையே. இன்று உன் இல்லத்தை தேடி வருபவனின் பெயரை சொல்லி உனக்கு அடையாளத்தை காட்ட வந்திருக்கின்றேன். எக்காரணத்தை கொண்டும் இதை நீ இழந்துவிடக் கூடாது என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன். உன்னையும் உறுதிப்படுத்திதான் இப்போது நான் வந்திருக்கின்றேன். நான் சொல்ல போகும் நபரை அடையாளம் கண்டு கொண்டு தயாராக இரு. இன்னும் சிறிது நேரத்தில் உன் இல்லம் தேடி வந்து உன்னுடைய குறைகளை நிறைவாக்கி உன் கவலைகளை மகிழ்ச்சியாக மாற்றி உனக்கு தேவைப்படும் உதவியை செய்து கொடுக்க ஒருவர் உன்னை தேடி வரப்போகிறார். என் குறைகளை கேட்க யாருமே இல்லை, ஆறுதல் சொல்லக்கூட ஆள் இல்லை. இங்கே ஏதாவது உதவி கேட்டு விடுவேன் என்று அனைத்து உறவுகளும் ஒதுங்கினது. என்னை பார்த்து யாரும் இல்லாமல் வாழ பிடிக்கவில்லை என்று வருத்தத்தோடு இருக்கும் உன்னை மகிழ்ச்சியாகத்தான் இந்த ஒரு நபர் உன்னை தேடி வரப்போகிறார். வாழ்க்கையில் உனக்கும் நல்லது செய்ய ஆட்கள் இருக்கின்றார்கள் என்று காட்ட இன்று வரும் நபரை பார்த்தாலே உனக்கு நம்பிக்கை வந்துவிடும். உன் நம்பிக்கை தூண்டுவதற்கு இன்று இந்த காரியத்தையும் நான் செய்ய செய்தேன். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையை யாரும் இல்லாவிட்டாலும் மனம் சோர்ந்துவிடக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ வேண்டும் என்ற எண்ணத்தை முதலில் வளர்த்து கொள்ள வேண்டும். யாராவது உதவி செய்தால்தான் பிழைக்க முடியும் என்ற எண்ணம் உனக்கு வேண்டாம் என்றும், உன் கைகளால் கிடைப்பது மட்டுமே உனக்கு நிரந்தரமாகும். மற்றவர்கள் கையில் இருந்து வருவது கடனாகத்தானே கிடைக்கும். அந்த கடனை எத்தனை பாடுகள் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காத வரை உனக்கு தோல்விகள் என்பது வராமல் தான் இருக்கும். எதிர்பார்த்து காத்திருக்கும் நேரம்தான் தோல்விகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையும் உருவாகும். அந்த சூழ்நிலை உனக்கு உருவாக கூடாது என்று உன்னுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய இன்று இந்த நபரை உன்னிடத்தில் அனுப்புகிறேன். இன்று நான் அனுப்பும் நபரால் உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்பட்டு இனி மேற்கொண்டு யாரையும் நம்பாமல் உன் கையை நம்பி நீ வாழும்படியான செய்களை செயல்களை உனக்கு நான் இன்று கொடுக்கப் போகிறேன். உனக்கு இன்று உதவியாக வரப்போவது யார் தெரியுமா? உன்னுடைய நெருங்கிய நட்பாக இருக்கும் ஒரு உறவுதான் உன்னை தேடி வரப்போகிறது.
உன் மனதில் இருக்கும் கவலைகளை சேர்த்து இன்று உதவி செய்து உன் வாழ்க்கையின் நிலையை மாற்ற உனக்கு உதவியாக இருக்கப் போகிறது. அந்த நட்பு இதனால் வரை எந்த துரோகத்தையும் உனக்கு செய்யாத கைகளால் தான் இருக்கிறது. நம்பிக்கை துரோகம் செய்யாத உன் நட்பு உன்னை தேடி வந்து உனக்கு உதவிகள் செய்து உன் நிலையை இன்று மாற்றப் போகிறது. என் அன்பு குழந்தையே, அதை நீ தவற விட்டு விடாதே. யார் என்று தெரியாமல் தவற விட்டு விடாதே. உன்னுடைய நெருங்கிய உறவுகள் அல்ல, உன் இரத்த பந்தமும் அல்ல, அது உனக்கு நெருங்கிய நட்பாக இருக்கிறது. அந்த நட்பால் கிடைக்கும் உதவியை பெற்றுக்கொண்டு உன் மகிழ்ச்சியை பெருக்கிக் கொண்டு வாழ்வில் நல்ல பாதையில் அடியெடுத்து உன் வாழ்க்கையை காப்பாற்றிக்கொள். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.